எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் கன்னியப்பன் பேசுறேன். இப்போ விழுப்புரம் மாவட்டம் சித்தனை கிராமம் நம்ம ஊர். உங்களுக்கே தெரியும், நான் வீரராகவர் சர்வீஸ் சென்டர்னு சொல்லிட்டு நியூ ஷோரூமாக ஒரு சர்வீஸ் சர்வீஸ் சென்டர் வச்சிருக்கோம். இந்த சர்வீஸ் சென்டர்ல என்னென்ன வேலை நடக்குதுன்னு ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு அப்டேட் போட்டுகிட்டே இருக்கேன். ஏன் அந்த அப்டேட் உங்களுக்கு பண்றேன்னா, நிறைய விவசாயிகள், நிறைய க வண்டி வச்சிருக்கவங்க இருக்கட்டும், எல்லாருமே வண்டி வந்து எப்படி எப்படி ஓட்டுறது, அதை என்ன பண்றது, வண்டி மேலாளி போடுற வண்டி வச்சிருக்கோம், அதெல்லாம் எப்படி நம்ம விற்க ஓட்ட முடியுமா விற்க முடியுமான்னு சொல்லிட்டு நிறைய குழப்பத்துல நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நாம பண்றது வந்து எல்லா ஏரியாவும் பண்றோம். தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கே தெரியும், தமிழ்நாடு முழுக்க கம்ப்ளீட்டா ஃபுல் ஒர்க்கும் பார்த்துட்டு வரேன். எல்லா ஏரியாவும் வண்டி கொடுக்குறோம். எல்லா ஏரியாவுக்கும் போயிட்டு வண்டி செட்டிங்ஸ் போட்டு தரோம். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் போயிட்டு என்னென்ன சேஞ்சஸ் பண்ணுவோம் அவங்க பண்ணி தரோம். இன்னைக்கு நம்ம கிட்ட தூத்துக்குடியிலேருந்து வண்டி வந்திருக்கு, தஞ்சாவூர்லேருந்து வண்டி வந்திருக்கு, அரியலூர்லேருந்து வண்டி வந்திருக்கு. இதே மாதிரி எல்லா ஏரியாவிலேருந்தும் ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்தும் அவங்க வண்டி எடுத்துட்டு வந்து விடுறாங்க. அவங்களுக்கு தேவையான நம்ம பண்ணி தரோம். சரி, அதுல என்னதான் அப்படி பண்ணி தரோம், அவங்களுக்கு நம்ம என்ன பண்றதுனால அவங்களுக்கு ஏன் நம்மளை தேடி வராங்க, என்ன பெனிஃபிட் நம்ம பண்றோன்றதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு. இந்த வண்டி வந்து உங்களுக்கே தெரியும், யூனிவர்சல். யூனிவர்சல்ல உங்களுக்கு முத முத ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த ரேஞ்சு காலத்துல அப்ப அப்ப அந்த வருஷத்துல உங்களுக்கு அப்டேட் ஆனதுதான் யூனிவர்சல்ன்ற வண்டி. இன்னைக்கு வரைக்கும் அந்த வண்டி தாக்கு பிடிக்குன்னா நம்ம தமிழ்நாட்டோட ப்ரொடக்ஷன், தமிழ்நாட்டோட ப்ரொடக்ஷனா உங்களுக்கு என்னன்னு தெரியும். ஏன்னா அதனோட தரம் தரம் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆனா தரம் அப்படி இருந்தாலும் அப்டேட் மாற மாற இப்ப நியூ ஷோரூமா வந்து வந்ததுக்கு அப்புறம் ஏங்க இது கூலம் எடை போக விடுது, நம்மளுக்கு வந்து தானியம் களி கிளியரா வந்து போகுது, அள்ளி போட்டா செய்ய ஈஸியா இருக்கு, ஆள் பற்றாக்குறை எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றதுக்காக நம்ம நியூ ஷோரூமாவை அப்டேட் பண்ணோம். இன்னைக்கு நியூ ஷோரூமா தமிழ்நாடு முழுக்க பரவி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வண்டி கிட்ட தமிழ்நாட்டு முழுக்க இருக்கு. ஆந்திரா, கர்நாடகா எல்லா ஏரியாவும் இருக்கு, எல்லா ஏரியாவும் இருக்குங்க. சரி, இங்க நம்ம இப்ப என்ன இந்த வீடியோல நம்ம பெருசா சொல்ல போறோம்னா, மேல அள்ளி போடுற வண்டியை உங்களுக்கே தெரியும், நான் பக்கெட்டை ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இப்ப ஏன் இந்த வேலை நான் செஞ்சுட்டு இருக்கேன்னா, கீழே ரொம்பவும் வண்டியே வாங்க முடியாத விவசாயி கிட்ட நம்ம சொந்த நம்ம சொந்த நிலம் ஓட்டினா போதும் ஐயா, எனக்கு வந்து வெளியில கூட ஓட்ட தேவையில்ல, ஆனா எனக்கு அதுக்கே ஆள் வர மாட்டுது அப்படின்றவங்களுக்காக நம்ம இந்த வேலையை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த யூனிவர்சல்ல புதுக்கோட்டை கஸ்டமரு அவருக்கு தான் வண்டி ரெடி ஆயிட்டு இருக்கு. ஏன்னா அவர் வந்து ரொம்ப பெருசா ஓட்டணும் ஆசை இல்லை, ஆனா நம்ம வந்து கீழே தள்ளி போற வண்டி இருந்தா கொஞ்சம் பெஸ்டா இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. சரிங்க ஐயா, நான் பண்ணித்தரேன், உங்களை அது பிரச்சனை இல்லை, நான் ஆல்ரெடி பண்ணி கொடுத்த வீடியோ எல்லாத்தையும் நான் சென்ட் பண்ணேன். சரி ஓகே, நல்லாவே ஓடுதுப்பா, எனக்கு ஒன்று பண்ணி கொடுப்பானாங்க. அதனால நம்ம புதுக்கோட்டை கஸ்டமருக்கு இது ஒரு வண்டியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதை பண்ணி வேலை முடிய போகுது. இப்போ ஒயிட் மேலே ஒயிட் அடிச்சிட்டாங்க, இவங்கள கலர் ஏற்றுவாங்க. நாளைக்கு கலர் முடிஞ்சிடும். கலர் முடிச்சோடனே பக்கெட் வேலை முடிச்சிட்டோடனே கஸ்டமர் டெலிவரி கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் நம்ம உங்களுக்கே தெரியும், வண்டி நம்ம செல் பண்றது, சர்வீஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். பழைய வண்டி முடிஞ்ச வரைக்கும் பழைய வண்டியில கஸ்டமரை விற்க முடியாத கஸ்டமருக்கு எல்லாமே நம்ம தான் வித்து கொடுத்துட்டு இருக்கோம். ஏன் அதை நம்ம வித்து கொடுத்துட்டு இருக்கோம்னா, இப்போ சில பேருக்கு வந்து குடும்ப கஷ்டம் இருக்கும், பிள்ளையோட க பள்ளி பள்ளி ஸ்கூலுக்கு தேவையான பணம் கட்டுற வேலை செலவு இருக்கும், அதெல்லாம் வந்து கல்யாண செலவு இருக்கும். அவங்களால முடியாத பட்சத்துல கஸ்டமருக்கு எல்லாமே நான் வித்து கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க வந்து கேட்பாங்க, ஐயா இந்த வண்டி வித்தாதான் எனக்கு ஏதாவது ஒன்று ஏதாவது பண்ண முடியும், நான் வட்டி வாங்கி வண்டி வாங்கிட்டேன் அப்படின்றவங்களுக்கும் முடிஞ்ச வரைக்கும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கஸ்டமர்கிட்ட வித்து கொடுத்து, ரொம்ப லாங்ல இருக்கட்டும், தூத்துக்குடியா இருக்கட்டும், தருமபுரி, பல எல்லா ஏரியாவுக்குங்க இப்போ நான் வண்டி வித்து கொடுத்துட்டு இருக்கேன். அதை நம்ம ஏன் செய்யறோம்னா, இப்போ வந்து நாம செய்யற தொழில் வந்து கரெக்டா எல்லா எல்லா வேலையும் கரெக்டா செஞ்சாதான் நம்ம தொழில் கரெக்டா நடக்கும். நம்ம தொழில் பண்றது அடுத்த பட்சம், நம்ம விவசாயிக்காக நெக்ஸ்ட் லெவல்ல இறங்கி ஒவ்வொரு விஷயத்தையும் இறங்கி பண்ணிட்டு இருக்கிறது வந்து விவசாயிகளுக்கு தேவையானது ஏதாவது ஒன்று பண்ணணும். அந்த எய்ம் மட்டும் தான் நம்மளுக்கு இருக்கு. அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். விவசாயத்தை வந்து நாம எவ்வளவு கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம் உங்களுக்கே தெரியும். ஏன்னா நானும் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு அறுவடை நெட்டு ஆறு மூணு மாசத்துல அறுவடைக்கு உள்ள இறங்குற நாள்ல இருந்து அறுவடை பண்ற வரைக்குமே எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்குன்னு நம்மளுக்கு தெரியுங்க. ஆனா அதை வந்து என்ன விஷயம் பண்ணா என்ன ஸ்லோ ஈஸியா முடிக்க முடியுன்ற ஒரு எய்ம் வச்சுதான் நான் ஒன்னு ஒன்று அப்டேட் போயிட்டு இருக்கேன். இப்ப இந்த வண்டி வண்டி இங்க எல்லாம் தயாரிக்கிறது எல்லாமே இப்ப வந்து ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்டா விவசாயிகளுக்கு ஏதாவது பண்ணுன்ற ஒரே எய்ம்ல மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப என்ன வேலை நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது இப்ப நம்ம விஸ்வகர்மா சர்வீஸ் சென்டர்ல மெயினா வந்து வண்டிக்கு தேவையான அல்லர்லாம் கண்டிப்பா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த அல்லர் ஏன் பண்றோம்னா தானியத்தை வந்து கிளியர் பண்ணி தர்றது அந்த அல்லர் மட்டும்தான். மூலதானமே வந்து அல்லர். அந்த அல்லர்ன்றது வந்து உள்ள இறங்கினா தானியம் உள்ள இறங்கி அந்த அல்லர் பிரிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் மற்ற இடத்துக்கு தானியம் போய் அது கிளியரன்ஸே கொடுக்கும். அதனால மெயினா அல்லரு கண்டிப்பா நம்ம என்னென்ன வண்டிக்கு என்னென்ன பண்ணா ஓடும் அப்படின்ற ஒரு ஐடியா பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். சரிங்க, எனக்கு வலசுமை நான் வண்டி வச்சிருக்கேன், அதுல கல்லை ஓட்டணும் அப்படின்னு ஒரு கஸ்டமர் கேட்டாரு. அந்த கஸ்டமர் கேட்கும்போது அவருக்கு தேவையான அந்த அல்லரு அல்லருக்கு அந்த அடிப்புத்தன்மை அதிகமாகணும், அந்த பொடியில வரக்கூடாது, அது நல்லா அடிக்கணுன்றதுக்காகவே அந்த பட்டையை அரேஞ்ச் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். இதுல பண்றது வந்து எதுக்காக நம்ம இதை பண்றோம்னா, வண்டி ஓட்டும் போது அந்த விவசாயிக்கு வந்து ஒரு திருப்தி இருக்கணும். நம்ம பழைய வண்டி வாங்கிட்டோம், பழைய வண்டி வாங்கினாலும் ஓடணும் அப்படின்ற ஒரு திருப்தி இருக்கணுன்றதுக்காக இந்த நம்ம அந்த அடிப்புத்தன்மைக்கான பட்டையை நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்ப உங்களுக்கே தெரியும், எல்லா ஏரியாவிலையும் பக்கெட்லாம் இங்கேயே செஞ்சிருது. நம்ம சர்வீஸ் சென்டர்ல பக்கெட் எல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம். இப்ப எங்க பக்கெட்டு, அதுக்கு தேவையான இம்ப்ளிமெண்ட், அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே இங்கேயே அரேஞ்ச் பண்ணி இங்கேயே செஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா இங்க செஞ்சதுனாலதான் இங்க வேலையை நடக்குது. இல்லைன்னா நான் போய் அங்கங்க வாங்கணும்னு நினைச்சா எங்கெங்க தேடி வாங்கணும்னு நம்மளுக்கே தெரியாது. அதை முடிஞ்ச வரைக்குமே நம்ம விஸ்வகர்மா சர்வீஸ் சென்டர்ல, வீரராகவ சர்வீஸ் சென்டர்ல கம்ப்ளீட்டா இங்கேயே செஞ்சிடறாங்க. செஞ்சு வண்டி வச்சு எல்லாருக்குமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மிஷின் வச்சிருக்க எல்லாருக்குமே. இந்த வண்டியில ஒர்க் என்னன்னா, இதுல வந்து ஃபுல் பெயிண்ட், மெயினா கல் அடிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. கல் அடிக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். இப்ப வேலை நடந்துட்டு இருக்கு. முடிஞ்சிச்சுன்னா கஸ்டமர் வந்து எடுத்து போயிடுவாரு. நெக்ஸ்ட் இந்த வண்டி வந்து தூத்துக்குடியில இருந்து ஒரு கஸ்டமர் வண்டி அமைச்சிருக்காருங்க. இப்போ ஒரு கஸ்டமர் வந்து நம்ம மேல வைக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், நம்பிக்கை. அந்த நம்பிக்கை எதுக்காக வைக்கிறாங்கன்னா, அங்க அமிச்சாலே போதும், அவர் ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்துருவாரு அப்படின்ற ஒரு இதுதான். இது வரைக்கும் இந்த வண்டி வச்சிருந்த அவரை நான் பார்க்கல, அவரும் என் முகத்தையும் பார்க்கல, அவர் என்ன செல்லுல பார்த்துருப்பாரு, யூடியூப்ல பார்த்துருப்பாரு. அந்த ஒரு நம்பிக்கையில என்கிட்ட வண்டி அமைச்சிருக்காரு. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பக்காவா அவருக்கு பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எய்ம் வச்சுதான் நான் அந்த வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஏன்னா அந்த உலகத்துல வந்து நம்மள எதை செஞ்சாலும் நம்ம மேல நம்பிக்கை வைக்கிறவங்களுக்கு பக்காவா பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம. ஏன்னா இப்ப எல்லாருமே வந்து நிறைய பேருக்கு நான் வண்டி கொடுத்துருக்கேன். எல்லாருமே வந்து வண்டி என்கிட்ட வாங்குறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே முடிஞ்ச வரைக்கும் என்னால முடிஞ்ச உதவியை பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். அதை மாதிரிதான் உன்னோட இறங்கி சேரும். நெக்ஸ்ட் வந்து இதுல என்ன பண்ணிருக்கோம் பெருசானா, இந்த ரோலர் சுத்துது இல்லைங்களா, இந்த ரோலர் டிசைனே மாத்திட்டேன். இந்த டிசைன் ஏன் மாத்திட்டேன்னா, அவர் வந்து சிறுங்கிரா போட்டணும் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்தாருங்க. சரிங்க, சிறுங்கிரா போடும் போது அதுல இருக்கிற உங்களுக்கு அடிப்புத்தன்மை வந்து பக்காவா இருக்காது அப்படின்றதுனால அந்த உள்ள இருக்கிற டிசைனே மாத்திட்டேன். அவர் வந்து கம்பு ஓட்டணும்னாரு. சரிங்க, கம்பு இது வரைக்கும் நான் கம்பு ஓட்டுனது கிடையாது, அப்படி எப்படிதான் கம்பு ஓட்டுறது தெரியல அப்படின்னும் போது அவருக்கு தனியா இந்த அல்லர் நான் செஞ்சிருக்கேன். இந்த அல்லரும் செஞ்சுட்டேன். உள்ள டிசைன் மாத்திருக்கேன். டிசைன் மாத்தி அவருக்கு என்னென்ன கேட்டிருக்காரோ எல்லாத்தையும் நான் பண்ணி தரேன், கண்டிப்பா பண்ணி தரேன், உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் குயிக்கா முடிச்சு தரேன், ஃபுல் பெயிண்ட் ஒர்க் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு இந்த வண்டி ஒர்க் முடிஞ்சிட்டு இருக்குங்க. இன்னும் பார்க்க போனா இன்னும் ஒரு வாரத்துல இந்த வண்டி அவளை முடிஞ்சிடும். அவர் வந்து வண்டி அவரும் வர வருவாரான்னு தெரியல, வண்டி வேலை முடிச்சுட்டா வண்டி அனுப்பிச்சு விட்டுருப்பா அப்படின்ட்டாரு. வண்டி வேலை முடிஞ்சோடனே நம்ம வண்டியில மாட்டி அவங்க அனுப்பிச்சு விட்டுருவாங்க. இதே மாதிரி நம்ம தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொருத்தவருக்கும் தேவையான வ- வண்டி மிஷினை எடுத்துட்டு வந்து இவ்வளவு வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் லெவல் நெக்ஸ்ட் லெவல் என்ன போவோம்னு ஒரு ஒரு அப்டேட்டா உங்களுக்கு தருவோம். நாங்க நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு, என்னென்ன மிஷின் செய்யணும், மிஷினுக்கு தேவையானது பண்ணலாமா, இல்ல விவசாயிகளுக்கு தேவையான இம்ப்ளிமெண்ட் ஏதாவது பண்ணலாமான்னு ஒரு ஒரு அப்டேட் பண்ணுவேன். அது தேவையானதை எல்லாத்தையும் பெனிஃபிட்டா பண்ணி தரேங்க. நன்றி, வணக்கம்.